விஜய் தொடங்கி சிம்பு வரைக்கும் முன்னணி நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளஸ் அண்ட் மைனஸ் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஜய் சேதுபதி. இவர் ஆரம்பத்துல சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு, நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா போக போக ஹீரோவா மாறினாரு. அதுக்கப்புறமா கிடைச்ச பேரும் புகழையும் வச்சு கிடைக்கக்கூடிய எல்லா கதாபாத்திரத்திலையும் நடிச்சாரு. இவரும் எல்லாத்துலயும் நடிக்கிறாரு அப்படின்னு மொத்த டைரக்டர்ஸும் இவர் பக்கம் போய் சாஞ்சிட்டாங்க. சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல இருந்து பெரிய பெரிய கேரக்டர்ஸ் வரைக்கும் விஜய் சேதுபதி கிட்ட எல்லா டைரக்டரும் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருமே சில கடன் பிரச்சனையில இருந்ததுனால அதிக பணம் கிடைக்கும் அப்படின்ற ஆசையில விஜய் சேதுபதியும் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலேயே தொடர்ந்து பல படங்கள்ல வில்லன், குணச்சித்திர கேரக்டர் அப்படின்னு விஜய் சேதுபதி ஒரு ஹீரோக்கான அங்கீகாரத்தையே இழந்தாரு. அதுக்கப்புறமா தான் மகாராஜா அப்படின்ற ஒரு தரமான படத்துல நடிச்சாரு. மகாராஜா படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நான் சொல்லக்கூடிய எல்லா கேரக்டரையும் எடுத்து நடிக்கிறதுனால நிறைய டைரக்டர்ஸ் இப்ப என்ன வந்து அப்ரோச் பண்றாங்க. அதுவும் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன கேரக்டர் விஜய் சேதுபதி கண்டிப்பா பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா வந்து கேக்குறாங்க. அதனால இனிமே நான் வில்லனாவோ இல்ல குணச்சித்திர கேரக்டர்லயோ நடிக்கவே மாட்டேன், நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன்னு விஜய் சேதுபதி ஒரு முடிவெடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. இவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை வச்சு அடுத்தடுத்த படங்கள் பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய ஆளா வந்திருக்கலாம். அப்ப சிம்பு மிகப்பெரிய ஆள் இல்லையான்னு கேட்டா நான் அப்படி சொல்ல வரல. சிம்புக்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் எந்த அளவுக்கு அப்படின்னா ரஜினி, கமல், அதுக்கப்புறமா விஜய், அஜித், அதுக்கு அடுத்த இடத்துல இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல சிம்பு தான் இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபேன் பேஸை இவர் வச்சிருக்காரு. ஆனா கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் ஒரு டைம்ல வேஸ்ட் பண்ணிக்கிட்டு மனுஷன் உடம்பெல்லாம் போட்டு ஒரு ஹீரோ மெட்டீரியலுக்கான லுக்கையும் இழந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் சரியா வரல அப்படின்ற ஒரு கெட்ட பேரையும் வாங்கிக்கிட்டு சிம்பு தன்னோட கெரியரை பயங்கரமா அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா மாநாடுல எவ்வளவு பெரிய கம்பேக் கொடுத்தாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு சிம்பு தன்னோட சொந்த படத்தை 150 கோடி பட்ஜெட்ல உருவாக்க போறாரு. அதுதான் சிம்புவோட அடுத்த அப்டேட்டா இருக்க போகுது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனோட growth எவ்வளவு பெருசு நமக்கு நல்லாவே தெரியும். டெலிவிஷன்ல ஒரு சாதாரண ஹோஸ்டா இருந்துட்டு இன்னைக்கு 300 கோடி படம் கொடுக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஹீரோவா மாறி இருக்காரு அப்படின்னா அந்த growth லெவலுக்கு அளவே கிடையாது. முக்கியமா ரசிகர்கள் மத்தியில நம்ம வீட்டு பிள்ளையா தான் சிவகார்த்திகேயனை எல்லாருமே பாக்குறாங்க. சின்ன குழந்தைகள் தொடங்கி பெரியவங்க வரைக்குமே சிவகார்த்திகேயனை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போகுது. அந்த விதத்துல அவரோட கெரியர் ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்துச்சு. முக்கியமா நான் தண்ணி சிகரெட்லாம் அடிக்க மாட்டேன்னு அவரே ஒரு ஸ்டேஜ்ல கூட சொல்லி நல்ல பேர்லாம் வாங்கினாரு. அப்படி இருந்த சிவகார்த்திகேயன் இமான் விஷயத்துல மொத்தமா போட்டு பொளந்துட்டாங்க. சிவகார்த்திகேயனுக்கும் இமானோட ஒய்ஃபுக்கும் லிங்க் இருக்கு அப்படின்னு போட்டு விட்டு சிவகார்த்திகேயனை சோசியல் மீடியால வச்சு செஞ்சுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். தான் உண்டு தன்னோட வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே ஆக்டர் அஜித் மட்டும்தான். இவரோட முழு கவனத்தையும் செலுத்தி ரசிகர்களுக்கு என்ன தேவையோ அதை அப்பப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. கூடவே சோசியல் சர்வீஸும் நிறைய பண்ணுவாரு. இவரோட கடமை முடிஞ்சிட்டு தான் நினைச்சு அஜித்துமே தன்னைத்தானே இந்த சினிமாவில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி வச்சிருந்தாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், திடீர்னு வேர்ல்டு டூர் போயிட்டாரு, கார் ரேஸ் பண்ண போறேன் அப்படின்னு போயிட்டாரு. அப்ப சினிமாவை அஜித் கண்டுக்கவே இல்லையா அப்படின்ற நிறைய கேள்விக்குறி இருக்கு. அஜித் வளர்ற வரைக்கும் ஃபேன்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அஜித் ஃபேன்ஸை கண்டுக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு பிளாக் மார்க்கும் அஜித்துக்கு இருக்கு.
இத்தனை வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆன விடாமுயற்சி கூட பெரிய அளவுல அவருக்கு கை கொடுக்கல. சோ அஜித் ஃபேன்ஸுக்கு தேவையானதை என்னைக்கும் பண்ண மாட்டாரு, திருப்திப்படுத்தவும் மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் குட் பேட் அக்லியோட டீசர் வந்துச்சு. சும்மா எல்லாரோட வாயையும் ஒரே டீசர்ல மூடிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். விஜயோட மார்க்கெட் எந்த அளவுக்கு பெருசாச்சு அப்படின்னா, அவர் படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா கலெக்ஷன்ல சும்மா தூள் கிளப்பிட்டாரு. அந்த அளவுக்கு படிப்படியா தன்னோட மார்க்கெட்டை எங்கேயோ எடுத்துட்டு போனாரு. அதே மாதிரி தான் அரசியலையும் ஜெயிக்கணும் அப்படின்னு விஜய் உள்ள வந்தாரு. இத்தனை வருஷம் யாருமே பண்ணாத அளவுக்கு விஜய் இப்ப ரொம்ப வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. விஜய் மாநாட்டுல நல்லா பேசினாரு, அதுக்கப்புறம் ஸ்டேஜ்ல நல்லா பேசுறாரு, அரசியல் சூப்பரா பண்றாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஃபேன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய பேர் பாக்குறது கிடையாது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு விஜயை வச்சு செய்யறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல அரசியல்ல ஏதாவது சொதப்பினார் அப்படின்னா மொத்தமா ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.